Ayush T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சருமம் பளபளப்பாகவும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்காக நம்ம மூலிகைகளால் செய்யப்பட்ட குளியல் பொடி எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது, அதில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். முதல் விஷயம், நம்ம ஏன் குளியல் பொடி பயன்படுத்தணும்? ஏன்னா நம்ம தொடர்ந்து சோப் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ஹார்ஷாக ஆகிடும். அதனால நம்மளுடைய ஸ்கின் பாதிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். Because இந்த காலத்தில் மோஸ்ட் ஆஃப் the soap எல்லாமே கெமிக்கல்ஸில் தான் செய்கிறாங்க. சம் எக்ஸப்ஷனலாக ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஃப்ரம் the ஸ்க்ராட்ச்லேருந்து நம்ம கையாலேயே குளியல் பொடி செஞ்சு பயன்படுத்தணுன்னா அது நமக்கும் நம்பிக்கையானதாக இருக்கும், நம்ம சருமத்துக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். ஸோ நம்ம என்னென்ன பொருட்களை பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல குளியல் பொடி அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாருக்குமே மனசில் வரக்கூடிய முதல் பொருள் மஞ்சள். கண்டிப்பாக உங்களோட குளியல் பொடியில் மஞ்சள் இருக்கணும். அதுக்கப்புறம் பச்சை அரிசி, பைத்தம் பருப்பு, வேப்பிலை, துளசி, பன்னீர் ரோஜா இதழ்கள், அவுரி, அதுக்கப்புறமா ஆவாரம் பூ, உங்களால் முடியும்னா நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வெட்டி வேர், முஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய கோரைக்கிழங்கு, இது போன்ற பொருட்களை எல்லாம் ஒன்றா போட்டு நீங்கள் பொடியாக அரைச்சி குளியல் பொடி பயன்படுத்தலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இந்த குளியல் பொடியை நீங்கள் தண்ணீரில் சேர்த்தும் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு தண்ணீர் சேர்க்க பிடிக்கல, நான் வேறு யாராவது ஒரு விசேஷமான மூலிகையை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கத்தாழையோட ஜூஸில் கலந்து தேய்க்கலாம், இல்லைன்னா பன்னீரில் கலந்து தேய்க்கலாம். உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் நீங்கள் தேன் கலந்தும் தேய்க்கலாம். இதனால் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும்னா, முதல்ல சருமத்தில் இருக்கக்கூடிய வெயிலினால் உண்டான கருமை நீங்கும். அதுக்கப்புறமா பிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பருக்கள் அது சருமத்தில் இருந்தாலும் தடுக்கப்படும். புதுசாக வர பிம்பிள்ஸையும் இது தடுக்கும். மேலும் உங்களுடைய சருமம் எப்பயுமே இளமையாக அழகாக இருக்கும். கருப்போ சிவப்போ நம்மளோட தோலின் நிறம் எதுவாக இருந்தாலும் அந்த தோல் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தான் இந்த குளியல் பொடி ரெசிபியை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறோம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக Ayush டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.